உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது உங்கள் வாழ்க்கையை விட்டு அகலும். மேலும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தூரில் இருந்து சீர்காழி செல்லும் வழியில் பந்தநல்லூரில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மரத்துறை கிராமத்தில் இரட்டை விநாயகர் உள்ளார். இந்த இரட்டை விநாயகரை வணங்கினால் விவசாயம் செழிக்கும் என்று விவசாயிகள் நம்புகிறார். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து வர, மேலும் அவரை வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே கிட்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 27/6/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 13வது நாள். இன்று சஷ்டி விரதம் கடைபிடிப்பது நன்று. சுவாமி மலை முருகன் தங்க கவசம், வைரவேல் தரிசனம், திருப்பதி ஏழுமலையானி மலரங்கி சேவை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி சஷ்டி இரவு 8:50 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் மதியம் 2 மணி வரை. அதற்கு பிறகு பூரட்டாதி யோகம், மரண சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம், ஆயில்யம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கடக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். ஜோதிட சிறு குறிப்பிலே நாம் ஏன் முதலிலே லக்னாதிபதியை ஆராய்ச்சி செய்ய வேண்டும்? லக்னாதிபதியினுடைய பலத்தை ஏன் சீர்தூக்கி பார்க்க வேண்டும்? லக்னாதிபதிக்கு ஏன் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த லக்னாதிபதி தான் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக அன்னையாக மாறுகின்றார். ஒரு அன்னை நமக்கு நல்லபடியாக இருந்தால் நம் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். லக்னாதிபதியினுடைய அந்த நிலை கொண்டுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆயுள் கணக்கிடப்படும். லக்னாதிபதியை வைத்துதான் உங்களுடைய திறமை கணக்கிடப்படுகிறது. லக்னாதிபதியை வைத்துதான் உங்களுடைய அதிர்ஷ்டம் கணக்கிடப்படுகிறது. ஆகையால் ஜோதிடத்திலே முதல் பாவம் என்பது மிக மிக முக்கியமான பாவமாக கருதப்படுகிறது. இதுவரையிலே சூரியன் இருந்தால் என்ன பலன், குரு இருந்தால் என்ன பலன், புதன் இருந்தால் என்ன பலன், சுக்கிரன் இருந்தால் என்ன பலன், சந்திரன் இருந்தால் என்ன பலன் என்பது எல்லாம் நேற்றைய தினம் பார்த்தோம். இன்றைய தினத்திலே லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் ஜாதகர் முன்கோபம் உடையவராயிருப்பார். உங்கள் முகத்தில் அல்லது உடலிலே தழும்பு காயம், வெட்டு காயம் இருக்கும். ஜாதகருக்கு கண்டிப்பாக ரத்த அழுத்தம் இருக்கும். சூரியனும் செவ்வாயும் லக்னத்திலே இருந்தால் முகம் கடுகடுவென்று இருக்கும், முன் கோபம் அதிகமாக உடையராயிருப்பார். லக்னத்திலே சனி இருக்க பிறந்தவர் கடுமையான வேலை செய்பவர்களாக அல்லது வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடையவராக இருப்பார். நிதி நீதி நேர்மையுடன் திறம் கொண்டவராயிருப்பார். லக்னத்திலே கேது இருந்தார் ஜாதகர் இயற்கையாகவே இறை பக்தி, ஆன்மீகம், ஞானியாக இருப்பார். லக்னத்திலே சுபர் அசுபர் கூடியிருந்தார் இரட்டை தன்மை கொண்டவராய் ஜாதகர் இருப்பார். இதை நீங்கள் இன்றைய கருத்துகளாக சிறு குறிப்புகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை தொடர்ந்து நாளைய தினத்திலே பல விஷயங்கள் ஜோதிட சம்பந்தப்பட்ட இந்த லக்ன பாவத்தை சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். இதன் பிறகு நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி இன்றைய கோச்சார பகுதி. உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், கடகத்திலே ஏறும் சூரியன், பணத்திலே உருள போகும் ராசிகள், யாருக்கு அடிக்க போகுது லக்?
ஒரு ஆண்டு கழித்து கடகத்திலே பெயர்ச்சியாகும் சூரிய பகவானால் வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகும் ராசிகளை குறித்து இங்கே நாம் காணலாம். ஜோதிடத்தின்படி நவ கிரகங்கள் தங்கள் இயக்கத்தை மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. நவ கிரகங்களின் மாற்றம் 12 ராசிகளுடைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் அவற்றின் சேர்க்கையின் காரணமாக சுப மற்றும் அசுப யோகங்கள் உருவாகின்றன. வரும் ஜூலை மாதத்திலே நவ கிரகங்களின் அரசனான சூரியன் சுமார் ஒரு ஆண்டு கழித்து கடகத்திலே நுழைவார். வரும் ஜூலை மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கடக ராசியிலே சூரியன் பெயர்ச்சி அடைகின்றார். இந்த நாளில் கடகத்தின் காலை 11:29 மணிக்கு சூரிய பெயர்ச்சி நடைபெறும். சூரியன் இந்த ராசியில் சுமார் ஒரு மாதம் தங்கியிருப்பார். கடக ராசிக்கு சூரியனுடைய வருகை ஆடி மாதம் என்ற tamil மாதத்தை நமக்கு கொடுக்கிறது. இதனால் சில ராசிக்காரர்கள் பயனடைவார், சில ராசிக்காரர்கள் இழப்பை சந்திக்க நேரிடும். எந்த ராசிக்காரர்களுக்கு அதிக பலன் கிடைக்கிறது, அதிர்ஷ்டம் கிடைக்கிறது என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mithunam. கடகத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்கள் நிதி மற்றும் பணத்தில் கவனம் செலுத்துவீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் நன்றாக சம்பாதிப்பார். நீங்கள் நெட்வொர்க்கிங் மற்றும் தகவல் துறை நுட்பத்துறையில் இருந்தால் இந்த காலகட்டத்திலே நீங்கள் வெற்றி பெறலாம். உங்களை சுற்றி விஷயங்கள் சிறப்பாக வருவதை நீங்களே காண்பீர்கள். உங்களுக்கு சிலருக்கு அலுவலகத்தில் விருதுகள் அல்லது கௌரவங்கள் கிடைக்கும். பொருளாதார முன்னணியில் சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அடுத்தது thulam. சூரிய பெயர்ச்சியின் தாக்கத்தால் thulam ராசியின் முன்பை விட உங்கள் வாழ்க்கையிலே அதிக கவனம் செலுத்த முடியும். சூரியனின் பெயர்ச்சி விளைவால் நீங்கள் கடவுள் மற்றும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் பல தர்ம காரியங்களுக்கு செய்வீர்கள். வேலை முன்னேற்றத்துக்கான புதிய வழிகள் கிடைக்கும். சமூக முன்னணியில் நீங்கள் செய்ததை பற்றி நேர்மறையான கருத்துக்கள் பெற வாய்ப்பு உள்ளது. அடுத்தது meenam. கடகத்தில் சூரியனின் பெயர்ச்சியின் தாக்கம் காரணமாக உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வித்தியாசமாக சிந்திப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணியிடத்திலே புதிய அல்லது ஆக்கப்பூர்வமான ஏதாவது செய்யலாம். உங்கள் திறமை உயர் அதிகாரிகளால் கவனிக்கப்படும். இந்த நேரத்தில் உங்கள் குழந்தையுடன் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இந்த பெயர்ச்சியின் காரணமாக இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஆறுதல், காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி. அடுத்தது kadagam. கடக ராசியில் சூரிய பகவான் பெயர்ச்சி அடைவதால் கடக ராசினே இதற்கு முன்பு பெற்ற கெட்ட பெயர்கள் எல்லாம் நீங்கி நல்ல பெயரை சம்பாதிக்கும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். வியாபாரத்தில் புத்திசாதுரியமான பேச்சினால் லாபத்தை சம்பாதிப்பீர்கள். தொழில் முனைவோர் உங்கள் உயர்ந்த எண்ணங்களால் பல ஆர்டர்களை பெறுவார். இப்படிப்பட்ட கோச்சார பதிவை பெற்ற நீங்கள் கூடுதலாக ஜோதிட வழிகாட்டுதலையும் நீங்கள் இப்பொழுதெல்லாம் பெறுகின்றீர்கள். ஆகையால் நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள்.
பொதுவான கருத்தை முடித்து பொதுவாக நாம் பேசினாலும் கூட நமக்கு ஆர்வம் எப்படி இருக்கும், நமது ராசிக்கு நமது ஜாதகத்திற்கு பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்ற ஒரு ஆர்வம் அனைவருக்கும் இருக்கும். அதுபடி நீங்கள் ஆலோசனை பெற விரும்பினால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை நாம் எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சி செய்யும் பொழுது முழுவதும் உங்களுக்கான அதிர்ஷ்டங்கள் துரதிர்ஷ்டங்கள் என்பது தனித்தனியாக கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட பலாபலன்களை பெறுவதற்கு இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய். கடைசி பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. உங்களுடைய கூர்மையான புத்தியால் எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய கூர்மையான புத்தியால் எல்லா பிரச்சனையும் எளிதாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பில்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உதவுவார். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினருடன் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும்.
நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமையை கடைபிடிக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்க நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை செலுத்தும் பொழுது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு அம்மன் வழிபாடு, சக்தி வழிபாடு, மேலும் அம்பாளுடைய வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். மேலும் சக்தி வாய்ந்த அபிராமி அந்தாதி என்ற மந்திர பாடலை பாடி வரும் பொழுது கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தாக்குதல் கண்டிப்பாக மட்டுப்படும், கட்டுப்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வீடு வாகனம் தொடர்பாக தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணிபுரிபவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். முடிந்த வரையில் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். குடும்ப தலைவர்கள் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். பயணங்கள் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வீடு வாகனம் தொடர்பாக தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணிபுரிபவர்கள் வேலை சுமையால் சோர்வு அடைவர். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்தவரை மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். குடும்ப தலைவர்கள் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களில் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணிபுரியும் இடத்திலே சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகமாக காணப்பட்டாலும் கூட பண வரவு ஓரளவுக்கு திருப்தி தரும். சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சி வெற்றி பெறும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளரை கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட பண வரவு ஓரளவுக்கு திருப்தி தரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் சோதனைகளை கடந்து இறுதியிலே முயற்சிகளால் வெற்றி அடையும் நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்களது பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். நன்மைகள் கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வேற்று மதத்து உதவும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள். dhanusu ராசி சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வி. தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பிரபலங்கள் அறிமுகமாவார். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டார் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகம். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்தி. திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று அலைச்சல் மிக்க நாள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளியுடைய ஆதரவு ஓரளவே இருக்கும். எனினும் சிலர் கூட்டு தொழிலிருந்து விலக நேரிடலாம். வேலை செல்பவர் உங்களுடைய பணியில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்கள். உடன் வேலை செய்பவர் உங்களுடன் ஒத்துழைக்கவில்லையே என்ற ஏக்கம் சிலருக்கு காணப்படும்.
பிள்ளைகள் வழியில் சிலருக்கு கவலைகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் மித வேகம் மிக நன்று. கணவன் மனைவிக்கு இடையே கூட அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அனைத்து தரப்பினருக்கும் கோபம் மற்றும் பதற்றத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் மிக்க நாள். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளி ஆதரவு ஓரளவே இருக்கும். எனினும் சிலர் கூட்டு தொழிலில் இருந்து விலக நேரிடலாம். வேலை செல்பவர் உங்களுடைய பணியில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடன் வேலை செய்பவர்கள் உங்களுடன் ஒத்துழைக்கவில்லையே என்ற ஏக்கம் சிலருக்கு காணப்படும். பிள்ளைகள் வழியிலே சிலருக்கு கவலைகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் மித வேகம் மிக நன்று. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். அனைத்து தரப்பினருக்கும் கோபம் மற்றும் பதற்றத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினரிடம் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களை வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். தேவைகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினும் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். தேவைகள் பூர்த்தியாகும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.